அதை அப்படியே எடிட் பண்ணிடுங்க. அதை அப்படியே எடிட் பண்ணிடுங்க.
என்ன சந்தியா இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கோம், அந்த பஸ்ஸே காணும் பாரேன். நம்ம வராத இன்னைக்கு மட்டும் எவ்வளோ பஸ் போவோம். ஆமாண்டி, இவ்வளோ நேரம் ஆகுது, டைம் வேற ஆயிட்டு. ச்சே, இன்னும் காணும்ல. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா ஆட்டோலாச்சும் போகலாண்டி.
அங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறது சந்தியா மாதிரி இருக்குல்ல? சரி போய் போய் பார்க்கலாம் சந்தியாவா. பார்த்தவள இவ்வளோ நாளாகிட்டு இல்லை இல்லை நம்ம கண்ணுக்கு தான் சந்தியா மாதிரி தெரியுறாளா? சரி போய் பார்ப்போம். ஓய் சந்தியா.
ஐயோ ரகு, ரகு எங்க இங்கே வந்தான்? ஐயோ எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு. நிம்மி வா போகலாம், முதல்ல இந்த இடத்த விட்டு போகலாம் வா. நிம்மி
ஏய் சந்தியா, சந்தியா, ஏய் நான் தான். ஏய் இங்கே இருமா சந்தியா. ஏன் என்கிட்ட பேசாம போற?
கிட்ட வராதீங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் தூரம் போங்க. பக்கத்துல வந்து நிக்காதீங்க, தூரம் போங்க.
இங்கே இருட, நீ திரும்பு, நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு நான் தூரம் போயிடுவேன். திரும்பு சந்தியா. சந்தியா உன்னைத்தான் ஒரே ஒரு வாட்டிடா நான் பார்த்துட்டு போயிடுவேன்.
நான் திரும்ப மாட்டேன், நீங்க போங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
சரிடா நான் போறேன். இனிமே நான் திரும்பி உன்னைய பார்க்க வர மாட்டேன். இது போகிற வழியில பார்த்தேன், அதனால ஒரே ஒரு வாட்டி பார்க்கலாம்ட்டு தான் உன்னை கூப்பிட்டேன். அதுக்கு நீ பார்க்க முடியாதுன்னு சொல்றியா? சரி போ, நான் போறேன். ஏ திருப்பி ஒரே ஒரு வாட்டி கேட்குறேன்டா, பாரு என்னை பாருடா.
இல்ல நீங்க முதல்ல போங்க. காதலா, காதலி, காதலா, சொல்லவா உன்னையே என்னிடம். காதலா, காதலன், காதலாய் சொல்லவா உன்னையே எண்ணியே உயிர் வாழ்கிறேன்.
ரகு, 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 போகாத ரகு. ரகு ப்ளீஸ் ரகு, ஒரே ஒரு வாட்டி பாரேன் ரகு.
ஏய், என்னைய போக விட்டுட்டு நீ பார்க்குறியா? பாரு பாரு.
வீட்டில் சந்தியா, உனக்கு தான் ரகுனா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம்ல. ஏன் ரகுவை பார்த்துட்டு இப்படி பிஹேவ் பண்ண? ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. எங்கள் அம்மா அப்பா பற்றி தான் தெரியும்ல. எங்கள் அம்மா ரொம்ப என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கு. நான் எப்படி அந்த நம்பிக்கையை வீணாக்குறது? இப்போ நான் ரகு கிட்ட போய் நல்லா பேசினேன்னா வச்சுக்க, அதே அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டு என்கிட்ட ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிச்சிருவான். மறுவாட்டி எங்களுக்குள்ள முன்னுள்ள காதல் மாதிரி இப்பயும் வந்துட்டுன்னு வச்சுக்க, ரொம்ப அசிங்கத்தனமாக போயிடும். ம், ஐயோ, இதெல்லாம் வேண்டாம்னு நினச்சி பார்க்க எனக்கு பயமாக இருக்குது. இல்லை, எங்கள் அம்மா ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலை. அதனால தான் நான் வேண்டான்னு சொன்னேன். ம், எப்பயும் போலயே நான் நினச்சிட்டே இருந்துடுறேன். வேண்டாம் ரகு, I miss you. சரிடி, சரி சரி, நம்ம இங்கே பேசிகிட்டு இருந்ததுலேயே டைம் போனதே தெரியல. சரி, சீக்கிரமா போகலாம்.
சந்தியா ஏன் நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா? ஒருவேளை சந்தியாவுக்கு நம்ம மேல எந்த அஃபரும் இல்லையோ? நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம். சந்தியா மாறிட்டா, மறந்துட்டா. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம்ல.
இதை அப்படியே எடிட் பண்ணி விடுங்க.
ம்.